ஆந்திரா மாநிலம் கர்னூல் மாவட்டம் சிங்கோட்டம் பகுதியை சேர்ந்தவர்தான் புட்டாராமு, வயது முப்பத்தாறு. இவர் பாஜக பிரமுகரான இவர் ஹைதராபாத்தில் ரியல் எஸ்டேட் நடத்தி வருகிறார். மேலும் அப்துல் கலாம் அறக்கட்டளை என்ற பெயரில் சமூக சேவையும் செய்து வந்துள்ளார். நடைபெறவுள்ள எம்பி தேர்தலில் போட்டியிட பாஜகவின் கட்சி தலைமையிடம் மனுவும் அளித்துள்ளார். இந்த நிலையில்தான் இவர் கடந்த ஏழாம் தேதி ஹைதராபாத் நிஜாம்பேட்டை அடுக்குமாடி குடியிருப்பில் கொலை செய்யப்பட்டு கிடந்தார். இது குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அதில் ஆந்திரா மாநிலம் கிழக்கு கோதாவரி மாவட்டம் ரவுலப்பாலம் பகுதியைச் சேர்ந்த பெண்ணான ஹிமாம்பி வயது நாற்பது மற்றும் அவரது மகளான நசீமா வயது இருபது ஆகியோர் ரவுடி கும்பலுடன் சேர்ந்துதான் புட்டாராமுவை கொடூரமாக கொன்றது தெரியவந்தது. இது தொடர்பாக ஹிமாம்பி, நசீமா, மணிகண்டா, வினோத், முகமது கைசர், பண்டா சிவா, கபாலா ஆகிய ஏழு பேரை போலீசார் நேற்று அதிரடியாக நேற்று முன்தினம் நேற்று அதிரடியாக கைது செய்தனர். அவரிடம் நடத்திய விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதாவது என்னவென்றால், கணவரை பிரிந்த ஹிமாம்பி தன்னுடைய மகளான நசீமாவுடன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் யூசுப் குடாவில் உள்ள ஒரு போலீஸ்காரரின் வீட்டில் வாடகைக்கு குடியேறியுள்ளார். சில நாட்களுக்கு பிறகு ஹிமாம்பிக்கும் அந்த அந்த வீட்டின் உரிமையாளரான போலீஸ்காரருக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து ஹிமாம்பி வாடகைக்கு குடியிருந்த அந்த வீட்டையே தன்னுடைய பேருக்கு போலீஸ்காரர் மூலமாக பத்திரப்பதிவு செய்து கொண்டு மாற்றிவிட்டார். பின்னர் போலீஸ்காரரை விட்டுவிட்டு பாஜக பிரமுகரான ராமுவுடன் ஹிமாம்பிக்கு பழக்கம் ஏற்பட்டது. ராமு ரியல் எஸ்டேட் மட்டுமின்றி சூதாட்டமும் நடத்தி வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஹிமாம்பியின் மகளான நசிமாவை அடைய ராமு திட்டமிட்டுள்ளார். அதன் பிறகு ஹிமாம்பி இதற்கு கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். உனக்கு நான் மட்டும் போதாதா, என்னுடைய மகளும் வேண்டுமா என அவர் திட்டியிருக்கிறார். ஆனால் இதை கண்டு கொள்ளாத ராமு நசிமாவை அடைய பலமுறை முயற்சியும் செய்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஹிமாம்பி ராமுவை கொல்ல முயற்சியும் செய்துள்ளார். அப்போது ராமுவின் சூதாட்ட நண்பர்களான மணிகண்டா வயது முப்பது, வினோத் வயது இருபது ஆகியோர் ஹிமாம்பிக்கு அறிமுகமாகியுள்ளனர். இதற்கிடையில் நசீமாவுடன் வினோத்துக்கும் பழக்கம் ஏற்பட்டு காதலாக மாறியுள்ளது. இதனால் அவர்கள் நான்கு பேருமே ராமுவை கொல்ல திட்டமிட்டுள்ளனர். அதன்படி கடந்த ஏழாம் தேதி நசீமா போன் செய்து ராமுவை அழைத்துள்ளார். விரைந்து வந்த ராமுவை ஹிமாம்பி, மணிகண்டா, வினோத் மற்றும் ஜிலானி உள்பட பதினோரு பேர் ராமுவை கத்தியால் வெட்டி கொலையும் செய்துள்ளனர். இதையடுத்து போலீசார் ராமுவின் செல்போனில் இருந்த அழைப்புகளை ஆய்வு செய்தபோது நசீமா தான் கடைசியாக பேசியதே தெரியவந்தது. அதனை கொண்டு விசாரித்த போதுதான் ஏழு பேர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலும் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய மற்றவர்களையும் போலீசார் வலைவீசி தேடி வருகிறார்கள்.